நீங்க அவரிடத்திலே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் செஞ்சதெல்லாம் தவறு, இன்னைக்கு நான் மனம் திரும்பி வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல மாத்திரம் சந்தோஷம் இல்லைங்க, பரலோகத்துல உங்களை குறிச்சு சந்தோஷப்படுவாங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்திலே மூன்று உவமைகளை சொல்லுகின்றார். அந்த மூன்று உவமையில இரண்டாவது உவமையை பார்க்கும்போது லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களிலே பார்க்க முடியும். ஒரு அம்மா கிட்ட பத்து வெள்ளி காசு இருந்தது. அந்த பத்து வெள்ளி காசுல ஒரு காசு கீழே விழுந்துருது. விழுந்ததுமே அந்த அம்மா, என் கையில ஒன்பது காசு இருக்கே, எதுக்கு ஒன்ன போய் தேடணும்னு விட்டுட்டு போகல. அந்த அம்மா அந்த ஒரு வெள்ளி காசுக்காக என்ன பண்றாங்க, விளக்க கொளுத்தி தொடப்பத்தை எடுத்து பெருக்கி எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த காசை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த காசு கண்டுபிடிச்சதுமே அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க. அவங்க ஒன்பதாவது வசனத்திலே, கண்டுபிடித்த பின்பு தன் சிநேகிதிகளையும் அயல் வீட்டுக்காரிகளையும் கூட வரவழைத்து, காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பாள் அல்லவா. அவங்க தொலைஞ்சு போனதை கிடைச்சதுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களாம். அவங்க மாத்திரம் சந்தோஷமா இல்லைங்க, பரலோகத்துல தேவ தூதர்களும் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு அடுத்த வசனத்துல சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, முதல் காரியம் இதுல கற்றுக்கொள்ளக்கூடியது, அந்த காசு ஆண்டவர் அதுவே தேடி கண்டுபிடிச்சிக்க முடியாது. ஆகவே நம்மை தேடி வந்து ஆண்டவர் நம்மை கண்டுபிடிக்கிறவராய் இருக்கிறார். தேடி வருகின்ற தேவன் முதலாவது. அந்த அம்மா எப்படி அந்த காசை விடாம தேடினாங்களோ அந்த மாதிரி தேடி வருகின்ற தேவன். ரெண்டாவது, ஆண்டவர் சரி ஒன்பதற்கு இந்த பையன் போனா போகுதுன்னு விட மாட்டாரு. அவர் தேட ஆரம்பிச்சார்னா உங்களை அழைக்கின்றவராய் இருக்கின்றார். நம்ம மனம் திரும்பி அவர் கிட்ட வரும்பொழுது அவ்வளவு சந்தோஷம் பரலோக ராஜ்யத்திலே ஏற்படுமா பிரியமானவர்களே. அப்போ நாம இன்னைக்கு முடிவெடுக்க வேணும். ஒருவேளை நம்ம தொலைஞ்சு போய், ஆண்டவரே நான் காணாம போன அந்த காசு போல எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, மனம் திரும்ப திரும்பும் பட்சத்துல அவர் தேடி வந்து இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கும் பொழுது பிரியமானவர்களே, நீங்க அவரிடத்திலே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் செஞ்சதெல்லாம் தவறு, இன்னைக்கு நான் மனம் திரும்பி வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல மாத்திரம் சந்தோஷம் இல்லைங்க, பரலோகத்துல உங்களை குறிச்சு சந்தோஷப்படுவாங்க. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க எங்களுடைய வாழ்க்கையிலே தொலைந்து போன காசை போல தொலைந்து போய் இருப்போமே ஆனால் இன்றைக்கு மனம் திரும்புகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் பரலோக ராஜ்யத்திலே எங்கள் நிமித்தமாக சந்தோஷம் வர காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.